ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு. தோழி கூற்று 10. தலைவியின் ஊடலை தோழி எடுத்துரைக்கும் பாடல்கள் இவை. பரத்தையரிடமிருந்து வந்த கணவனை தலைவியின் வாயிலாக இருந்து தடுக்கும் பாடல்களும் தலைவனுக்கு வாயிலாக இயங்கித் தலைவியின் ஊடலை தணிக்கும் பாடல் ஒன்றும் களவுக்காலத்தில் தலைவனை தடுக்கும் பாடல் ஒன்றும் இதில் உள்ளன. ஐங்குறுநூறு பாடல் 51. நீருரை கோழி நீல சேவல் கூர்கிற் பேடை வயாஅம் ஊறு புளிங்காய் வேட்கைத்து அன்று நின் மலர்ந்த மார்பிவள் வயா நோய்க்கே. 51. தலைவி கருவிற்று இருக்கிறாள். புளியங்காயை வாயில் போட்டு சப்ப விரும்புகிறாள். தலைவன் பரத்தையிடம் இருந்துவிட்டு வீடு திரும்புகிறான். தோழி சொல்கிறாள், உன் மார்பு இவளுக்கு புளியங்காய் அன்று என்கிறாள். அவன் மார்பை இவள் தழுவ விரும்பவில்லை என்பது பொருள். நீலநிற ஆண் நீர்க்கோழி பெண் நீர்க்கோழிக்கு ஆசை கொள்ளும் நீர்த்துறை ஊரன் அவன். ஐங்குறுநூறு பாடல் 52. வயலை செங்கொடி பிணையல் தைத் செவ்விரல் சிவந்த சேரி மழைக்கண் செவ்வாய்க் குறுமகள் இணைய எவ்வாய் முன்னின்று மகிழ்நநின் தேரே. 52. மகிழ்ந்த உடல் மகிழ்ச்சியில் திளைப்பவன் இங்கே இவள் தழையாடைக்காக வயலை கொடியைப் பின்னி இவளது விரல்களும் சிவந்துவிட்டன. அத்துடன் இவளது சிவந்த வரியோடும் கண்களும் சிவந்த வாயும் உன் ஏக்கத்தால் வருந்துகின்றன. இப்படி இவளை விட்டுவிட்டு உன் தேரை யார் வீட்டுக்கு முன் நிறுத்தியிருந்தாய் தோழி வினவுகிறாள். ஐங்குறுநூறு பாடல் 53. துறைவன் அணங்கும் யாமுற்ற நோயே சிறையணி புது புனல் பாய்ந்தெனக் கலங்கிக் கழனி தாமரை மலரும் பழன ஊர நீயுற்ற சூளே. 53. தலைவனுடன் நீராட தலைவி ஆற்று துறைக்குச் செல்கிறாள். இந்த நீர்த்துறை தலைவன் தன் விலைப்பெண்டிருடன் நீராடிய துறை என்று எண்ணி நீராடத் தயங்குகிறாள். தலைவன் அழைக்கிறான். பிற மாதரைத் தொடேன் என்று முன்பு உரைத்த சூள் சத்தியம் என்னவாயிற்று என்று தோழி தலைவனை வினவுகிறாள். ஐங்குறுநூறு பாடல் 54.
திண்டேர் தென்னவன் நல்நாட்டு உள்ளது. வேனில் ஆயினும் தண்புனல் ஒழுகும். தேனூர் அன்ன இவள் தெரிவளை நெகிழ். ஊரின் ஊரனை நீதர வந்து. பஞ்சாய்க் கோதை மகளிர்க்கு. அஞ்சுவல் அம்ம அம்முறை வரினே. 54. தலைவன் முறை வைத்துக் கொண்டு தலைவியுடனும் பரத்தையுடனும் வாழ்கிறான். பரத்தையிடம் செல்லும் முறை வருகிறது. தலைவியின் குறிப்பை தோழி தலைவனிடம் தெரிவிக்கிறாள். ஐங்குறுநூறு பாடல் 55. கரும்பின் எந்திரம் களிறெதிர் பிளிறும். தேர்வண் கோமான் தேனூர் அன்ன இவள். நல்லணி நயந்துநீ துரத்தலின். பல்லோர் அரிய பசந்தன்று நுதலே. 55. கரும்புச்சாறு பிழியும் எந்திரம் யானை பிளிர்வது போல ஒலிக்கும் ஊர் தேனூர். தேர் வழங்கும் கொடையாளி ஆளும் ஊர் தேனூர். அந்த தேனூர் போல அழகு திகழ்பவள் இவள். இவள் அழகையெல்லாம் துய்த்த நீ இப்போது விட்டு விட்டுப் பிரிகிறாய். இதனை எண்ணி இவள் நெற்றி பசந்து வாடுகிறது. இவ்வாறு தோழி கூறுகிறாள். ஐங்குறுநூறு பாடல் 56. பகல்கொள் விளக்கொடு இராநாள் அரிய. வெல்போர்ச் சோழர் ஆமூர் அன்ன இவள். நலம்பெறு சுடர்நுதல் தேம்பு. எவன்பயம் செய்யும் நீ தேற்றிய மொழியே. 56. வெல்போர்ச் சோழர் ஆளும் ஆமூரில் பகல் போல இரவிலும் விளக்கு எரிவால் அங்கு இரவா பகலா என்று தெரிவதில்லை. அந்த ஊர் போன்ற நெற்றியை உடையவள் இவள். இவள் தேம்பும்படி விட்டுவிட்டு நீ பரத்தை இல்லம் சென்று வந்துள்ளாய். இப்போது போகவே இல்லை என்று கூறி இவளை தேற்றுகிறாய். நீ தேற்றும் மொழியால் இவளுக்கு என்ன பயன்? ஒன்றுமில்லை என்கிறாள் தோழி. ஐங்குறுநூறு பாடல் 57. பகலின் தோன்றும் பல்கதிர் தீயின். ஆம்பல் அம் செருவின் தேனூர் அன்ன. இவள் நலம் புலம்பப் பிரியே. அனைநலம் உடையளோ மகிழ்நனின் பெண்டே. 57. ஆம்பல் பூக்கள் பகலில் தோன்றும் தீ போல வயலெல்லாம் பூத்துக் கிடக்கும் ஊர் தேனூர். இவள் அந்த தேனூர் போல அழகுநலம் உடையவள். இவளை புலம்பும்படி விட்டுவிட்டு நீ உன் பெண்ணிடம் செல்கிறாயே, அவள் அந்த அளவுக்கு அழகுநலம் கொண்டவளா? இது தோழியின் வினா. ஐங்குறுநூறு பாடல் 58. விண்டு அன்ன வெண்ணெல் போர்வின். கைவண் விராஅன் இருப்பை அன்ன. இவள் அணங்கு உற்றன்னை போரி. பிறர்க்கு மனையாள் வாழி நீயே.
58. நெல் மூங்கில் போல் ஓங்கி வளரும் ஊர் இரும்பை. வள்ளல் பிரான் வாழும் ஊர் இரும்பை. அந்த இரும்பை ஊர் போல் அழகு நலம் மிக்கவள் இவள். இவளையே நொந்து வருந்தும்படி அணங்கும்படி செய்பவன் போல் இருக்கின்றாய். பிறருக்கும் இப்படித்தான் இருப்பாய். வாழிய நீ. தலைவியைப் பிரிந்து மற்றொருத்தி வீட்டுக்கு செல்லும் நீ அவளையும் பிரிந்து இன்னொருத்தி வீட்டுக்கும் சென்று அவளையும் வருந்தும்படி செய்வாயே. தோழி தலைவிக்காக ஊடல். ஐங்குறுநூறு பாடல் 59. கேட்சின் வாழியோ மகிழ்ந ஆற்று. மையல் நெஞ்சிற்கு எவ்வம் தீரு. நினக்குமருந் தாகிய யான் இனி. இவட்குமருந்து அன்மை நோமென் நெஞ்சே. 59. மகிழ்ந்த என் நெஞ்சம் நொந்து வருந்துவதைக் கேள். பரத்தையிடம் சென்று மீண்ட உன்னை தலைவி ஊடியபோது உனக்கு மருந்தாகி அவள் ஊடலை தீர்த்து வைத்தேன். அப்போது என் தலைவியின் ஊடலுக்கு மருந்தாக அமையாமல் போய்விட்டேனே, என்ன செய்வேன்? ஐங்குறுநூறு பாடல் 60. பழன கம்புள் பயிர்ப்பிடை அவும். கழனியூரனின் மொழிவல் என்றும். துஞ்சுமனை நெடுநகர் வருதி. அஞ்சா யோவள் தந்தைகை வேலே. 60. பழமையான வயல்களில் பழனம் காட்டுக்கோழி கம்புள் தன் பெண்கோழியை கூவி அழைக்கும் ஊரன் நீ. உனக்கு ஒன்று சொல்கிறேன் கேள். இவள் உறங்கும் அகன்றுயர்ந்த மனைக்கு இவளைப் பெற வருகிறாய். இவள் தந்தையின் கையிலிருக்கும் வேலை கண்டு அஞ்ச மாட்டாயா? இது களவொழுக்கக் காலத்தில் தலைவன் வரவைத் தடுத்தது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.